Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். கருவாடு கத்திரிக்காயும் சேர்த்தி கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த கருவாட்டு குழம்பு உண்மையாலுமே பத்து வீடு தாண்டி மணக்குங்க. இந்த குழம்பு நான் வச்சு புளி கூட ஊற்றவே இல்லைங்க. என் பொண்ணு பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருந்திருக்கா. நாலு அஞ்சு வீடு தாண்டி பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு வாசம் வந்திருக்கு. ஆனால் அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கே வாசம் அடிக்குதுன்னு தெரியாமலே வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு பார்த்திங்கன்னா இங்கே தான் கருவாட்டு குழம்பு வாசம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு, அம்மா நம்ம வீட்டு கருவாட்டு குழம்பு அது வரைக்கும் வாசம் வருதுமான்னு சொன்னால். நான் வந்து அவ்வளோ எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வீட்டு குழம்பு நாலு வீடு தாண்டி மணக்குதா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த கருவாட்டு குழம்பு ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய மாமனார் வந்து சொல்லி கொடுத்த ரெசிபிங்க. அதுக்கு வந்து என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கருவாடு உரித்த கருவாடு தான். இது வந்து நூறு கிராம் கருவாடு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவாட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மாமனார் சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கருவாடே சாப்பிட்டதே கிடையாதுங்க. கருவாடு கடை இருக்குது அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே ஒரு பத்து அடிக்கு இந்த பக்கமே நான் வந்து விலகி போயிடுவோம். ஏன்னா அந்த கருவாட்டு ஸ்மெல்லே சுத்தமாக பிடிக்காது. நாங்கள் அப்படி தான் இருந்தோம். மேரேஜ் ஆகி வந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த கருவாட்டு குழம்பு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஊர் விட்டு ஊர் வந்ததும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட்டு, அந்த தண்ணி இதெல்லாம் வந்து ஒத்துக்காத சளி பிடிச்சி ஒரு மாதத்துக்கு மேலே எனக்கு சரி ஆகவே இல்லை. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவாட்டு குழம்பும் களியும் கோதுமை களியும் செஞ்சு கொடுத்து அதை சரி பண்ணாங்க. வாங்க இந்த கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கருவாடை வந்து சுடுதண்ணி வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒரு பத்து நூற்றம்பது கிராமுக்கு மேலே இருக்கும் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்திட்டு நம்ம வந்து வதக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி சேர்த்தி நல்லா வதக்கிடலாம். நான் சொல்கிற மாதிரி இந்த கருவாட்டு குழம்பை வச்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் வந்து அப்படி பாராட்டுவாங்க. உண்மையாலுமே அந்த கருவாட்டு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கருவேப்பிலை, ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன். அது இதிலே சேர்த்திடலாம். கருவாடு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளி இருக்கும், ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் இதிலே சேர்த்திட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மல்லித்தூள், மிளகாய்த்தூள்லாம் சேர்த்திடலாம்.
தேங்காய் வந்து இதிலே வதங்கும் போது பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு மேலே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துறேன். கொத்தமல்லி தூள் சேர்த்திட்டு மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் சேர்த்துறேங்க. மிளகாய் தூளும் சேர்த்தி மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த மசாலாவும் சேர்ந்து அதிலே லைட்டாக வதங்கும். அப்போ அந்த ஹீட்டே போதும். அந்த வடை சட்டியில் இருக்கிற ஹீட்டே வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆற வச்சு நல்லா மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. ஆற வச்சு அதையும் அரைச்சாச்சு. கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவாடும் பார்த்திங்கன்னா நல்லா சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு டைம் மேலே நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மசாலாவும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் ஹீட் ஆனதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்திட்டு கத்திரிக்காயை சேர்த்திடலாம். கத்திரிக்காய் வந்து பாதி அளவுக்கு வதங்கின பிறகு தான் நான் வந்து கருவாடு சேர்ப்பேன். நான் வந்து கருவாட்டு குழம்புக்கு லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துருவேங்க. பெருங்காயத்தூள் விருப்பப்படுறவங்க சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கத்திரிக்காய் வந்து பாதி அளவுக்கு வதங்கின பிறகு கருவாட்டையும் சேர்த்திடலாம். கருவாட்டை சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்தி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கருவாடு போட்டு வதக்கும் போதே பார்த்திங்கன்னா கத்திரிக்காயும் கருவாடும் சேர்ந்து அப்படி ஒரு வாசனை வருங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நான் வந்து வதக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து நாம் இதுக்கு மேலே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்தி தேவையான அளவு தண்ணி வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுட்டு இந்த மசாலா வாசமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனை சூப்பராக வரும் பாருங்கள். கருவாடு வாசனை இப்போ நல்லா வருது. நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்ட பிறகு நம்ம வந்து புளி கரைச்சி வச்சதையும் சேர்த்திடலாம். கருவாடு கத்திரிக்காய் ஓரளவு கத்திரிக்காய் நல்லா கருவாட்டிலே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு வேகணுங்க. வெந்த பிறகு தான் புளி ஊற்றணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். புளி ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து உப்பு காரம் பார்க்கலாம். உப்பு காரம் பார்த்துட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு காரம் சேர்த்திடலாம். கருவாட்டு குழம்பு கொஞ்சம் உப்பு புளி காரம் எல்லாம் சுருக்குன்னு தாங்க இருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்பு வாசனைக்கு அளவே இல்லைங்க. மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மசாலாலாம் அரைச்சி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக குழம்பு கொதிக்குது பாருங்கள். கொதிக்கும் போதே சாப்பிடணுன்னு தூண்டுதுங்க. அப்படி ஒரு வாசனை. கருவாடும் கத்திரிக்காயும் சேர்ந்து வேக வச்சு எடுத்தாச்சு குழம்பு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.